வணக்கம் உறவுகளே, என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஸ்ரீலங்கன் முறையில் வந்து பால் சொதி. இந்த பால் சொதியில் வந்து மீன் சேர்த்து நான் இன்றைக்கி பால் சொதி செஞ்சு காமிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வெறும் பால் சொதி செஞ்சு காமிக்கிறேன்னு பாருங்கள். இது வந்து நம்ம மீன் போட்டு பால் சொதி செய்ய போகிறோம். நாங்கள் கூடியவங்க மீன் தலையில் தான் சொதி செய்வோம். மீன்லையும் போட்டு செய்வோம். ஆனால் மீன் தலையில் செய்கிற சொதியோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மீன் தலை கிடைக்காதபடியாக நான் அன்றைக்கி மீன் போட்டு சொதி செய்கிறேன்னு பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கிற ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ஒயிட் சாதத்தில் போட்டு வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு வேறு எதுவுமே உங்களுக்கு சைட் டிஷ் தேவையில்லை. அவ்வளோ அருமையாக சூப்பராக நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த வீடியோவில் வந்து நம்ம பால் சொதிக்கு என்னென்ன தேவைன்னு சொன்னால், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், கருவேப்பிலை, பூண்டு. பூண்டு வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது, இடித்து வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட், இந்த பூண்டோட டேஸ்ட் அதில் சேரும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம தேவையான அளவு மீன், அப்புறமா கொஞ்சம் சால்ட்டு, ஒரு ரெண்டு பிஞ்சஸ் மஞ்சள் தூள், அப்படின்னா ஒரு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மீனோட, வெங்காயத்தோட, தக்காளி பழம், பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகும் வரையும் நல்லா அவிய விடுங்க. நல்லா அவிஞ்சு வரட்டும். நம்ம இந்த மீன் அவிகிற கேப்பில் வந்து நம்ம வந்து பால் ரெடி பண்ணலாம். ஒரு பெரிய சைஸ் தேங்காயில் எடுத்துக்கோங்க. அதில் பாதி தேங்காய் போதும் இந்த பால் சொதிக்கு. நல்லா பாதி தேங்காயை துருவி நாங்கள் வந்து கையாலேயே கெட்டியாக நான் பால் புழிஞ்சுப்போம். எங்களுக்கு அனுபவம் இருக்கிறபடியாக. உங்களுக்கு அந்த மாதிரி முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு வந்து அந்த பாலை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு அப்படியே ஊற்றினா அது வந்து குருமா மாதிரி ஆகிடும்.
மாதம் மாதம் நான் கொடுக்குறேன்னு தெரியாத நீ ஏன் கொடுக்குற?
அப்படி வைக்கக்கூடாது. பாலை வந்து நல்லா வடிகட்டி ஒரு க க கிண்ணத்தில் ஒரு பாத்திரத்தில் நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மீனோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் வரும். இது பார்க்கும்போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தேங்காய் பாலை வந்து ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து நான் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். கையால் நாங்களே புழிஞ்சுக்கிடுவோம், பிரச்சனை கிடையாது. அதை நல்லா புழிஞ்சு பாலை வந்து நம்ம கடாயில் வந்து ஊற்றுறோம்.
தெரியுதா?
இந்த மீன் சொதியில் ஊற்றும் போது என்னென்னு சொன்னால், ஒரு நிமிஷம் தான் அடுப்பு வந்து ஆனில் இருக்கணும். அதுக்கப்புறமா அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது.
கட் பண்ணு.
ஏன்னா பால் வந்து திரஞ்சு போயிடும். திரஞ்சா இதோட டேஸ்ட்டு மாறிடும்.
பூனெல்லாம் வச்சா நல்லா இருக்காது. இது
அதனால் அந்த ஒரு நிமிஷத்தில் தான் நம்ம பால் வந்து அதில் ஹீட் ஆகிடும். நமக்கு அந்த ஹீட்டு போதும். அதனால் நம்ம அடுப்பை இப்போ அணைச்சிட்டு நம்ம சுற்றி வர நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை அணைச்சி விட்டுறணும் உறவுகளே.
ஏதோ ஒரு மூடி இருக்கும் பாரு, அதுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளே. பாருங்கள், இப்போ பால் சொதி ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சாதத்தில் விட்டு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.